தயாராக சொல்லலாம்.
சார், T T V Dhinakaran உக்கு ஆதரவா சில சட்டமன்ற உறுப்பினர்களோ மாவட்ட செயலாளர்களும் குரல் கொடுத்திருந்தாங்க. இதை பத்தி ஏதாவது பேசினாங்க சார்? Sasikala வின் T T V Dhinakaran ஏ வெளியேற்றணும் அப்படின்னு அவங்களும்
சார், இரு அணிகள் இணைப்பு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்ததா சார்? கருத்து கேட்க
சார் சார் மாவட்ட செயலாளர்கிட்ட இது தொடர்பா கருத்து கேட்டீங்களா சார்? ஒரே ஒரு கேள்வி, மாவட்ட செயலாளர்கிட்ட
அது எங்க குழு தலைவர் இருக்கிறார், பேசுவார்.
ஆனா இரு அணிகள் இணைப்பு தொடர்பாக மாவட்ட செயலாளர் கருத்து கேட்கப்பட்டதா?
சார் இல்ல ஒரே ஒரு கேள்வி
அவங்க என்ன சொன்னாங்க? நான் உங்கள்கிட்ட
அது இப்போ இன்றையோடு மாவட்ட செயலருடைய கூட்டம் வந்து நிறைவு பெற்றது. அதை பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே ஏற்கனவே வந்து ஏற்கனவே இப்போ எங்களுடைய குழு கூறியதின் அடிப்படையில் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எப்பொழுது வேண்டுமானாலும் அவர்கள் வரலாம், இன்றைக்கு கூட வரலாம். அதில் எந்தவித மாறுபட்ட கருத்து இல்லை. ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, அந்த அந்த கருத்தை தான் வலியுறுத்தி வலியுறுத்தி கூறிக்கொண்டிருக்கின்றோம். எனவே அவர்கள் வர வேண்டும், நல்லது நடக்க வேண்டும்.
இல்ல, அவங்க எப்போ ரிப்ளை ரிப்ளை அனுப்புறாங்க அவங்க?
சார், இல்ல ரகசிய பேச்சுவார்த்தை நடந்ததா சொல்றாங்க, அப்படியே தான் நடந்துச்சா?
என்னப்பா?
ரகசிய பேச்சுவார்த்தை ஏற்கனவே நடந்துச்சுன்றாங்க, ரகசியமா ஏதாவது பேசிருக்கீங்க, எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆ இல்லை இல்லை, அதெல்லாம் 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 ரகசிய ரகசிய பேச்சுவார்த்தை என்பது நடக்கவே இல்லை. அது வந்து முற்றிலுமாக குழு சம்பந்தமாக நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் அது தெளிவாக வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது மாதிரி வந்து பேச்சுவார்த்தை என்பது இரு தரப்பும் அமர்ந்து பேசி ஒரு வெளிப்படையாகத்தான் நடக்கும். அது உங்களுக்கு நிச்சயமாக தெரியும், அது தெரிவிக்கப்படும்.
சார், நீங்க மாவட்ட செயலாளர்களை
அப்ப என்ன தயக்கம்? பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான என்ன தயக்கம் சார்? அப்ப அங்கிருந்து ரிப்ளை வரலையா?
ம் ஆ அதான் இப்போ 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 தகவல் சொல்லிட்டு தானே இருக்கோம்.
அங்கிருந்து அவங்க எதிர் அணியில இருந்து
பேச்சுவார்த்தைக்கு தயார், வந்தால் பேசுவோம்னு சொல்லிட்டு வரணும் இல்லையா? வருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது.
சார் இணையணுங்கிற கருத்தை வந்து மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்டீங்களா?
நீங்க ஏதாவது
அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க சார்?
எல்லாருமே ஒன்றுபட்டிருக்கின்றார்கள். ஒன்றுபட்டு அம்மாவுடைய ஒன்றுபட்டு நம்முடைய பொ பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருடைய இயக்கத்தை வழிநடத்த வேண்டும், நம்முடைய அம்மாவுடைய வழியில் நடத்த வேண்டும், அம்மாவுடைய கண்ட கனவெல்லாம் நனவாக்கப்பட வேண்டும் என்ற அந்த கருத்து எல்லாமே ஒட்டி தான் இருக்கின்றார் மாவட்ட செயலாளர்.
எதிர்ப்பு குரல் ஏதாவது பதிவு பண்ணாங்களா?
எனவே அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்தால் உடனடியாக பேசுவதற்கு நாங்கள் தயாராக சொல்லலாம்.
சார், T T V Dhinakaran உக்கு ஆதரவா சில சட்டமன்ற உறுப்பினர்களோ மாவட்ட செயலாளர்களும் குரல் கொடுத்திருந்தாங்க. இதை பத்தி ஏதாவது
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.